அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதிங்கிறது ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவியை குறிக்கும், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனை குறிக்கும். லக்னாதிபதிங்கிறது ஜாதகரை குறிக்கும். பத்தாம் இடம்ங்கிறது பொதுவாக இருவருக்குமே உறவு முறைகளில் மாமியாரை குறிக்கும், தொழிலில் இது சுய தொழிலை குறிக்கும். இப்போது ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரே ராசியிலிருந்து அந்த ராசிக்கு ஆறு எட்டாக பத்தாம் அதிபதி இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த கணவன் மனைவி இருவருக்குமே மாமியாருக்கும் இவர்களுக்கும் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இருவரும் ஒரே ராசியில் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ பத்தாம் அதிபதி இருந்தால் நிச்சயமாக கணவன் மனைவி இருவருக்குமே மாமியார் மேல் ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு பாசம் இருக்காது, ஒரு வெறுப்பு இருக்கும் எப்பயுமே. இவங்களுக்கு அவங்களுக்கும் எண்ணங்களில் ஒத்து போகாது, முரண்பாடுகள் தோ தோணும். இவரை கண்டா அவருக்கு பிடிக்காது, அவரை கண்டா இவருக்கு பிடிக்காது. அதே சமயத்தில் பட்டம், பதவி, புகழ் இதை குறிக்கிறது இந்த பத்தாம் இடம் தான். பத்தாம் இடம் தான் சொந்த தொழிலை பண்ணும். அப்போது லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது பத்தாம் அதிபதி ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா தொழிலில் வந்து இவங்களுக்கு சொந்த தொழில் ஒத்து வராது. இவங்க முதல் போட்டு தொழில் பண்ணாங்கன்னா அதில் மிகப்பெரிய லாஸ் வரும். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து சில பேர்த்துக்கு மாமியாரை கண்டா பிடிக்கிறதில்ல, சில பேர்த்துக்கு சொந்த தொழில் ஒத்து வரதில்லைன்னா காரகங்கள் இதுதான். அப்போ ஒரு விஷயம் லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதிக்கும் பார்க்கணும். லக்னத்துக்கு பாதிப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் லக்னாதிபதிக்கு பாதிப்பு இருந்தால் அந்த உறவுகளால் ஜாதகருக்கு பிரச்சனை என்பதை நாம் புரிஞ்சுக்கொள்ள வேண்டும். அப்போது ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது லக்னத்துக்கு எப்படி இருக்குது, லக்னாதிபதிக்கு எப்படி இருக்குது, இந்த இரு கூறுகளையும் நாம் நன்றாக ஆய்வு செய்து பார்த்தோமானால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு என்ன அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக விளங்கும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே பத்தாம் இடம்ங்கிறது கர்மத்தை குறிக்கும். கர்ம பாவகம் பத்தாம் பாவகம். அப்போ அவங்களுக்கு ஆண் குழந்தை சம்பந்தமான வாரிசு பிரச்சனை அதுவும் ஏற்படும் அப்படிங்கிறதுல ஒரு சிந்தனை வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா பத்தாம் இடம்ங்கிறது கர்மம். கர்மம் பண்ணுறதுக்கு புத்திரன் இருக்கானா அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தில் பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்து அவர் கொடுப்பினை என்ன, அந்த விஷயங்கள் நடக்கும், எந்த விஷயங்கள் ஜாதகருக்கு கிடைக்காது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.